2 நாள் போகும் அந்த ஒரு 600 ரூபா.
ஓகே. இந்த மீன் எப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும்?
நாங்கள்
சரி, நன்றி அண்ணா. நீங்கள் நிகம்பு தானே என்ன?
ஓ, நிகம்பு.
எப்படி தமிழ் தெரியும் அண்ணா உங்களுக்கு?
தமிழ் தெரியும், நிகம்பு இருக்கு.
ஆ, நீங்களா பாட்டு போட்டு கேட்குறது?
ஓமோ.
தமிழ் தெரியாத தமிழில் சொல்கிறீங்க அண்ணா.
இல்லை சார், கொஞ்சம் தான் தெரியும்.
ஆ ஓகே அண்ணா, தமிழ் கதைப்பீங்க. தமிழ் எப்படி இவ்வளோ நல்லா கதைக்கிறீங்க? வணக்கம் ரவி. நாங்கள் இன்றைக்கி நிகம்புல உள்ள ரைஃபிஷ் மார்க்கெட்டுக்கு வந்து நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா கருவாடுகளை மீன்களை காய போட்டு கருவாடாக்கி அந்த கருவாடுகளை பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கோம். அப்படி ஒரு இடத்துக்கு தான் வந்து நாங்கள். சரி, நாங்கள் தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமைய சொல்லி பார்க்கலாம். இதில் கருவாடுகள் எல்லாம் போட்டு கருவாடுகளை எல்லாம் காய போட்டு கொண்டிருக்கணும். அம்மா தமிழ் தெரியுமா? அம்மா தமிழ்.
ஓ ஓ
அம்மா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
என்ன கருவாடு காய போட்டு கொண்டிருக்கிறீங்களா?
ஓ சொல்லுங்க, என்ன சார்?
மெட்டவெல்லாம் மாற்றி மாற்றி போடுறீங்க போல. இது என்ன கருவாடு?
ஓ மற்ற இது லின்னோ, இந்த போலன் மீன்.
ஆஹா.
அது
இதை எங்கே ஏற்றுமதி செய்கிறாங்களா இல்லாட்டி இங்கேயே விற்கிறதா என்ன மாதிரி அம்மா?
இது வந்து இது தூரத்துக்கு கொண்டு போகிறது சொல்லுங்க.
දකුණේ
கேண்டானே இது கொண்டு போகிறது போகிறதுக்கு என்னென்ன கொழம்பு
ஆ,
நுவர
நுவரேலிய தம்புள்ள.
தம்புள்ள
தம்புள்ள அங்காள பக்கங்களில்.
ஓ
அங்கால பக்கம்தான் கொண்டு போகிறோம்.
ஓ இது இங்கே
நிகம்ப பொறுத்த மட்டும் என்ன கருவாடு இங்கே ஃபேமஸ்?
ஃபேமஸ்ஸு, எல்லாம் ஃபேமஸ் தான்,
எல்லாம் ஃபேமஸ்.
எல்லாமே எல்லாம் சேல் ஆகும்.
எல்லாம் ஃபேமஸ். கட்டா கருவாடு, இது சுறா கருவாடு, எல்லா கருவாடுமே இங்கே ஃபேமஸ் தான்.
சுறா துளுக்கு
இங்கே போடுற மீன் எல்லாமே வலையன் மீன், கிழவரன்
ஆ ஆஹா. நீங்கள் உங்களுக்குண்டு தனியான இடம் வச்சுருக்கீங்க கருவாடு போடுறதுக்கு, இல்லாட்டி கம்பெனிக்கு கீழே வேலை செய்கிறீங்களா?
கொம்பனி கீழே புறத்தி ஆட்கள்கிட்ட
புறத்தை ஆக்காடு.
ஆ, இன்னும் ஒரு ஆளுண்டா
நாங்கள். ஓ
நாங்கள் கூலிக்கு வேலை செய்வோம்.
புரத்தியாக்கள். ஆ
ஓ இன்னொரு ஆள்கிட்ட நாங்கள் வேலை செய்ய, எங்களுக்கு இது சொந்தமென்று இல்லை.
இப்போ உங்களோட இடமெண்டா நாங்கள் கூலிக்கு தான் உங்களோட வேலை செய்வோம்.
ஓ வேலை செய்
ஆ ஓகே. அப்போ ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ கூலி தரீனம்?
இது ஒரு பேரலுக்கு இந்தாக்கி
ஆ
இந்த இருக்கு.
600 ரூபா.
ஆ, ஒரு பரலுக்கு 600 ரூபா.
ஓ அதை 2 நாளைக்கு.
இப்போ நாங்கள் 10 20 பேரல் போடிய பண்ணி.
ஆ, 10-20 பெரல் போடுவீங்க.
ஓ
இப்போ இது ரெண்டும் 16 பேரல்.
ஆ ஓகே. ரெண்டும் மட்டுமே 16 பெரலாம் பாருங்க.
அது இல்லை,
ஓ
ஆ ஓகே.
இதுவும் இதுவும்
ஆ, ரெண்டுமே 16 பெரல். எவ்வளோ சொன்னீங்க ஒரு பெரலுக்கு?
600 ரூபா.
600 ரூபா. ஒரு பெரலுக்கு பார்த்தீங்கன்னா 600 ரூபா படி வாங்கினேன்.
ஓ அப்போ இது இன்றைக்கும் நேற்றும் போட்டு நேனே போட்டது இன்றைக்கி இது போட்டு இப்போ மற்ற பக்கம் திருப்பி
அதற்கு 2 நாளைக்கு
ஆ ஆ ஓகே.
பெட்டி அடிக்கிறது. 2 நாள் போகும் அந்த ஒரு 600 ரூபா கிடைக்கிறதுக்கு ஒரு விரலுக்கு.
ஓ
ஒரு ஆளுக்கு தான்,
ஆ ஓகே.
ஒரு ஆளுக்கு
ஆ ஆ
ஒரு பேரலுக்கு ஒரு ஆளுக்கு தாங்க 600 ரூபா வருது.
ஒரு ஆளுக்கு.
அப்போ 2 பேருக்குன்னா
நீங்கள் ரெண்டுமே பிரித்து எடுப்பீங்க.
ஓ
300 ரூபா 300 ரூபா தான் 50 ரூபா. அது 2 நாளைக்கு
ஆ ஓகே. ஆஹா.
அது 2 நாள் ஒரு விரலுக்கு 600 ஐம்பது.
150 ரூபா 150 ரூபா.
அதை இப்போ 2 பேர் வேலை செய்கிறாங்க தானே, அவங்க 2 பேருக்கும் 300 300 ரூபா நேற்றைக்கும் இன்றைக்கும் போட்டு அது ரெண்டும் இதெல்லாம் பெட்டி அடித்தது பிறகு தான் அந்த 300 ரூபா ஐம்பது.
ம் ம். ஆஹா. கஷ்டப்பட்டு வேலை செய்கிறதுக்கு பிரியோசனமாக இருக்கா?
கஷ்டம்தான்.
கஷ்டம்.
அப்போ அம்மா எத்தனை வயசுல வேலைக்கு வந்தது?
நாங்களா நாங்கள் இப்போ 9 வருஷம் போல.
ஓ
ஆ
9 வருஷம்.
ஆ
ஆஹா. நீங்கள் தமிழ் தெரியா சொல்லி நல்லா தமிழ் கதைக்கிறீங்க.
என்ன செய்யுது
இல்லை, அவளுக்கு தமிழ் விளங்குது இல்லை. நாங்கள் தமிழ் ஆக்கள் இல்லை.
அவ்வளவுக்கு அவங்க தெரியாதான் அவளுக்கு சொல்கிறதுக்கு. அவங்க சிங்களம் என்ன,
ஆஹா.
கொஞ்சம் தெரியும் அவளுக்கு.
அப்போ அவங்க கொஞ்சம் தமிழால் நல்லா கதைப்பாங்க, தெரியும்.
ஆ ஆ ஆ
இந்த இப்போ சொல்கிறாங்க தெரியும். நான் அதான் சொன்னேன், நீங்கள் சொல்லுங்களேன் தமிழால் கதைக்கிறதுக்கு. அவ தெரியும் தானே, தமிழ் கதைக்கிறது தானே.
ஆ ஆ.
நாங்கள் பௌத்த
பௌத்தம். ஆ ஆ.
நீங்கள் பௌத்தத
பௌத்த கத்தோலிக்க ரெண்டு.
ஆஹா.
ரெண்டு கிறிஸ்டியனும்
எம்மதமும் சம்மந்தமண்டமாய் வாழ்றீங்களா அப்ப?
கிறிஸ்டியனும் பௌத்தமும் அவங்க.
ஆ ஆ ஓகே.
நாங்கள் கிறிஸ்டியன் மட்டும்தான்.
இந்த பௌத்த இப்போ கல்யாணம் முடிச்சு கிறிஸ்டியன்.
ஆஹா. ஆ ஆ ஆ.
கிறிஸ்டியன். கல்யாணம்
அவ பௌத்தம், ஆனால் கிறிஸ்டியன்ஸால கல்யாணம் செய்திருக்கிறா என்ன?
கல்யாணம் முடிச்சிருக்காங்க.
ஓகே. ஆஹா.
நீங்கள் எங்கே எந்த இடம்?
நான் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் தான்.
ஓ, இங்கே மிகப்பெரிய ரை ஃபிஷ் மார்க்கெட் இதுதானே என்ன?
இல்லை இல்லை, இது இல்லை, இன்னொன்று இருக்குது.
என்ன ஒன்று இருக்கு?
இது போடுறதா, மீன் போடுறதா?
ஓ ஓ.
மீன்.
டைப்பிஸ்ட் தான் இது.
ஆஹா.
ඔව් නෑ මේ යන්නේ මේ මීට වැඩි ලොකු තැනද මෙතන දාන්න තැන කියලා අහන්නේ.
නෑ නෑ නෑ, මේක තමා මේක තමා මේක තමා ලොකු.
මේකමද? මිදි තානම්. எல்லா இடத்துலையும் போடுவாங்க, தூரத்துகள்லாம் இருக்குது.
ஆஹா.
ஆனால் இங்கே தான் மீன் மிச்சமாக போடுற இடம் நீர்கொழும்பு.
ஆ ஆ ஆ ஓகே. இது என்ன மீனம்மா?
இதுதான் அது பெருசு.
ஆ ஓகே.
அது லின்னா அதுக்கு சொல்கிற போலன் மீன்.
ஆஹா. ஓகே.
அதுதான் அதை வெட்டி இப்போ இது பெருசு பெரிய மீன். அது காயாது தானே, அதை கீறி காய போட்டிருக்குறாங்க.
ஆஹா.
அந்த வெட்டி காய போட்டிருக்குறாங்க.
சரி அம்மா, சரி சரி.
இப்போ இதை நீங்கள் என்னத்துக்கு எடுக்கிறீங்க?
நான் யூடியூப்புக்கம்மா, யூடியூப் அதில் போடுறது.
அது டிவியில் போடுறதுக்கா?
ஓ ஓ.
கரட்டி.
சரி, நன்றி அம்மா.
நன்றி.
ஓகே, வாரம். காய போட்ட கருவாடுகளை இதில் பொக்ஸ் பண்ணி கொண்டிருக்க காணலாம். காயப்போட்ட கருவாடுகளை இங்கே பொக்ஸ் பண்ணி கொண்டிருக்கிற மண்ணாக்கள் அளவு பார்த்து பார்த்து போட்டு கொண்டிருக்கணும். இதுலேயே பார்த்தீங்கன்னா வச்சு நிறுத்து கொண்டிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அண்ணா, தமிழ் தெரியுமா? தமிழ்.
சரி.
ஆ அண்ணா, இங்கே என்ன மாதிரி அண்ணா இந்த கருவாடு காயப்போட்டு விற்பனை செய்கிறது?
காய போட்டு
எப்படி இங்கே விற்பனை செய்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
இது எத்திய கொழும்புக்கு.
கொழும்புக்கு நேராக ஏற்றுறீங்களா?
ஆ.
ஓகே. இது எத்தனை கிலோ வந்தோடனே நான் பேக் பண்ணுவீங்க?
31 31.
ஒரு பெட்டி 31 கிலோ வரும்.
ஆ.
ஓகே. எவ்வளோ காலமாக அண்ணா இந்த பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கிறீங்க?
நாங்கள் 1.5 வருஷம் மட்டும் வச்சுக்கிறோம்.
1.5 வருஷமா. ஒரு நாளைக்குன்னா எத்தனை கிலோ கருவாடு இங்கேருந்து ஏற்றுமதி செய்கிறீங்க வெளி வெளி இடங்களுக்கு?
அது செல்லையில் அது மித்த எப்படி கருவாடு சாமான் நாங்கள் மட்டுமில்லை ஏற்றி இல்லைங்க, முத்தா ஏற்றியலாம்.
ஆஹா ஆஹா. அப்போ இங்கே உங்கள்கிட்ட எத்தனை பேர் என்ன வேலை செய்யணும்? நீங்கள் பாஸ்?
இல்லை இல்லை,
ஆ, தமிழ் தெரியும் பாஸ். ஓகே. இங்கே எத்தனை பேர் என்ன வேலை செய்யணும்?
எல்லாம் 6 பேர்.
6 பேர் வேலை செய்யணும். இங்கே என்ன இப்போ என்ன மீன் என்ன இப்போ ஏற்றி கொண்டு இருக்கிறீங்க?
இது லின்னா சமம்போல்.
லின்னா. ஓகே. இந்த மீன் எப்படி நான் சமைச்சு சாப்பிட நல்லா இருக்கும்? இந்த மீன் எப்படி சாப்பிட நல்லா இருக்கும்?
நாங்கள் சமைச்சு சாப்பிடு எல்லாம் சாப்பிடுவங்க தான்.
ஆஹா.
நாங்கள் கருவாட்டை போட்டு குடிக்க மாட்டோம், கருவாட்டை போட்டு விற்க மாட்டோம் நாங்கள்.
ஆ ஓகே ஓகே. சரி அண்ணா, சரி சரி. ஓகே அண்ணா, நன்றி.
அங்கே ஆச்சு அவங்க ஆச்சு அவர் நல்லா கைப்பா ஆச்சு.
ஆ யாரு?
அது வெறுமையில ஒடிச்சு ஆழ்த்த வச்சு.
ஆஹா.
இங்காலையும் இதில் பாக்ஸ் பண்ணி கொண்டு கருவாடுகளை போட்டு. இவரா அண்ணா தமிழ் கதைப்பீங்களா? தமிழ் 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 கதைப்பீங்களா?
எனக்கு தெரியும்.
எனக்கு தெரியான்னு சொல்கிறீங்க, அது எப்படி என்ன தமிழில் சொல்கிறீங்க? ஆ
அவங்க கிட்ட போய் கேளுங்க.
அண்ணா அண்ணா கதைப்பீங்களா? அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்போ என்ன கருவாடு அண்ணா பாக்ஸ் பண்ணி ஏற்றி கொண்டு இருக்கிறீங்க?
இது லின்னோ.
லின்னா. என்ன மாதிரி அண்ணா இன்றைக்கு எத்தனை கிலோ ஏற்றுறீங்க?
இன்றைக்கு ஒரு 1000 கிலோ வரும்.
1000 கிலோ மாதிரி. ஒவ்வொரு நாளுமே இங்கே கருவாடு காய போடுறதா?
ஓ, டெய்லி.
ஆஹா. இங்கே என்ன கருவாடு அண்ணா ஃபேமஸாக போய் கொண்டு இருக்குது?
லின்னோ தான் ஃபேமஸ்.
லின்னா தான் ஃபேமஸ். எவ்வளோ காலம் அண்ணா தொழிலுக்கு வந்து?
5-6 வருஷம்.
என்ன மாதிரி போகுது?
பரவாயில்ல, நல்லா போகுது.
ஓகே. இங்கே சாதாரணமாக இங்கே நார்மலாக வேலை செய்கிற ஒரு ஆளுன்னா எவ்வளோ அண்ணா ஏர்ன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது?
விலங்கல் என்ன
சாதாரணமாக இங்கே வேலை செய்கிற ஆளுன்னா என்ன எவ்வளோ அண்ணா ஏர்ன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது, உழைக்கக்கூடிய மாதிரி இருக்குது?
ஒரு நாளைக்கு 3000 4000.
3000 4000. இந்த கருவாடுகள் என்ன எந்தெந்த மாவட்டங்களுக்கு ஏற்றுமதி செய்கிறீங்க?
கொழும்பு தான் அதிகம்.
கொழும்பு தான் அதிகம் ஏற்றுமதி செய்கிறீங்க.
கொழும்பால் தான் இலங்கை முழுக்க விடுவாங்க.
ஆ ஆ ஓகே. நீங்கள் இங்கே காயை வச்சு பொக்ஸ் பண்ணி கொழும்புக்கு அனுப்புகிற மட்டும்தான்.
ஆமாம்
ஓகே. உங்கள்கிட்ட எடுத்துக்கொண்டு போய் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வீங்க.
ஆமாம், அப்படி தான்.
ஓகே. அண்ணா எத்தனை வயசு?
32.
நிறைய தொழில்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த தொழிலுக்கு வந்ததுக்கான நோக்கம் என்னென்ன? உழைக்கலாமாண்டா இல்லாட்டி பிடிக்குமாண்டா?
பிடிக்கும், நிம்மதி இருக்கு.
பிடிக்கும். ஆ ஓகே. ஆ நிம்மதியாக வேலை செய்யலாம் என்ன? அப்போ இங்கே எத்தனை பேர் என்ன வேலை செய்யணும்?
அப்படி இல்லை, எத்தனை பேர் சரி வேலை செய்யலாம்.
எவ்வளோ நிறைய பேர் வேலை செய்யணுமா?
ஓ,
அப்போ இன்றைக்கு எத்தனை பரல் அண்ணா இப்போ காயப்பட்டு கொண்டு இருக்கீங்க, ஏற்றுமதி செய்ய போகிறீங்க?
இன்றைக்கு 13.
இன்றைக்கு 13 பரல்.
ஓ
ஓகே அண்ணா, ஓகே சார், நன்றி அண்ணா. நீங்கள் நிகம்பு தானே என்ன?
ஓ, நிகம்பு தான்.
எப்படி தமிழ் தெரியும் அண்ணா உங்களுக்கு?
தமிழ் தெரியும், நிகம்பு இருக்கு.
ஆ நீங்களா பாட்டு போட்டு கேட்குறது?
ஓமோ,
ஆ ஓகே அண்ணா, ஓகே. சரி அண்ணா, ஓகே.
Okay okay.
இதுலேயும் கருவாடுகளை எடுத்து பொக்ஸ் பண்ணி கொண்டிருக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து பொக்ஸ் பண்ணும்போதே எங்களை அடுக்கி கொண்டிருக்கணும். அண்ணா தமிழ் தெரியுமா அண்ணா?
தமிழ் தெரியாது.
தமிழ் தெரியாத தமிழில் சொல்கிறீங்க அண்ணா.
இல்லை, கொஞ்சம் தான் தெரியும், இவங்க தெரியும்.
ஆ ஓகே அண்ணா, தமிழ் கதைப்பீங்களா அண்ணா?
ஆ
தமிழ் கதைப்பீங்களா அண்ணா? என்ன மாதிரி அண்ணா வியாபாரம் போய் கொண்டிருக்குது?
பொஸ் தான் கேட்கணும்.
அவரா போஸ்?
அதான்
போஸ் வணக்கம். என்ன ஜிம்மெல்லாம் செய்கிறதா?
இல்லை நான்
ஆஹா, ஜிம் பொடியாக இருக்குது. வேலை செய்து வேலை செய்து அப்படி பொடி வந்துட்டா.
வேலை செய்ய வேலை செஞ்சேன் அண்ணன். சாப்பாடு கொடுங்க அண்ணன்.
அப்போ என்ன எத்தனை பாக்ஸ் நான் பேக் பண்ணி ஏற்றுறீங்க?
இன்னைக்கு ஒரு இருக்கு ஒரு 50 மாதிரி இருக்குது. அது அதோட சேர்த்து
ஆஹா, இங்கே எத்தனை இடம் என்ன இருக்குது காய போடுறதுக்கு?
அப்படி இல்லை, ஒரு ஒரு ஆளுக்கு இந்த இருக்கு வாடி அவளோட ஒரு ஒரு பஸ் மாதிரி ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இதுகள் இருக்குது இடங்கள்.
ஆ ஆஹா, நீங்கள் ஹென்ட்ராக் எடுத்து ஆக்களை வச்சு செய்கிறதா அண்ணா?
கென்டாக் இல்லை, இது வந்து நீ நாங்கள் எடுத்து ஆக்களை கோலி மாதிரி போட்டு செய்கிறது.
ஆ ஆ ஓகே. எவ்வளோ காலம் இந்த தொழிலில் இருக்கிறீங்க?
நான் வந்து 13 வருஷம்
13 வருஷம். 13 வருஷம் என்னமாயி போகுது?
மாதிரியா போகுது. இப்போ கொஞ்சம் பிரச்சனைக்குள்ளே போகுது.
ஆஹா. இப்போ மழை காலம் தானே, காயப்புறவங்க செய்ய கஷ்டமாக இருக்கும் என்ன?
மழை நாளில் கொஞ்சம் மூடணும், இங்கேனாலும் இருக்கணும். வீட்டு போட்டுட்டு போகல எங்கேயாவது.
இங்கால பக்கங்கள்லாம் திடீர் திடீரென மழை பெய்யும் என்ன?
மழை
அதில் எப்படியா சிரமங்கள் உங்களுக்கு வரும்? இப்போ மழை பெய்ய போதுன்னா கூட கருவாடையை எடுக்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை.
எடுக்கிற இல்லை. நாங்கள் என்ன இருக்குது இந்த கவர் இதால் மூடுறது, மூடி இந்த மண் போட்டு பேக் பண்ணுறது, இதாகிறது காற்றுக்கெல்லாம்
உடனே என்ன செய்வீங்க? ஆ ஆ ஓகே. ஆஹா, இங்கே வெள்ளமெல்லாம் வராதா?
சரியான உரத்த மழையில் பெரிய மழையில் வந்தால் வரும்.
ஆஹா, எத்தனை நாளைக்கு என்ன இந்த கருவாடுகளை மீன்களை காய போடுவீங்க கருவாடு ஆகிறதுக்காக?
நல்ல வெயில் இருந்தால் ஒன்றரை நாளைக்குள்ளே ஃபினிஷ் முடிஞ்சாகும்.
ஆ
இந்த வெயிலுக்கு ஒரு 2 நாள் மட்டும் போகுது.
ஆ சரியான கஷ்டம் தானே என்ன வேலை? வெயிலுக்கு என்ன தான் செய்யணும் என்ன?
கஷ்டம், வெயில் தான், எல்லாம் வெயில் தான் இருக்குது.
அண்ணா சொந்த இடம்
நாங்கள் நீங்கள் தான் கிட்ட சி ஸ்ட்ரீட்டோ
நிகம்பு தான். ஆஹா, தமிழ் எப்படி இவ்வளோ நல்லா கதைக்கிறீங்க?
எங்கே நீங்கள் தமிழ் பேச கயக்கிறாங்க.
ஆ ஓகே. இங்கே நிகம்பு பக்கம் தமிழ் கதைக்க கொஞ்சம் கூட என்ன?
நீர்கொழும்பு தமிழ் கயக்கிறாங்க. கடற்கரை பக்கத்துல எல்லாம் தமிழ் கயப்பாங்க.
ஆ ஓகே. சரி, நீங்கள் உங்கள் அப்பா அம்மா சிங்களமா அண்ணா?
எல்லாம் சிங்களமான தமிழ் தெரியும்.
தமிழ் தெரியும். நீங்கள் தமிழாக்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
தமிழாக்கள் எங்களோட இருக்கிறாங்க கூட்டாளி. இப்போ இந்த வேலை செய்தாக்கள் தமிழ் தான் ஒரு ஆள்
ஆஹாஹா. நல்லமா இல்லாட்டி என்ன மாதிரி அவங்க என்ன என்ன டைப் ஆக்கள்?
நல்லா நல்லா இருக்கிறாங்க. மனுஷர் அப்படி தானே, ஒரு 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 செல்லையெல்லாம் ஒரு ஒரு மாதிரி இருக்கிறாங்க. நல்லவங்க இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க.
ஆஹாஹா. எல்லா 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 இதுலேயும் இருப்பினம் என்ன? நல்ல இருப்பினம் கெட்ட இருப்பினம்.
ஓ சிங்களம் தமிழன் இல்லை, எல்லாரும் மனுஷர் தானே. என்ன
ஆ எல்லாரும் மனசு தான். ஓகே சரி அண்ணா. இப்போ இந்த பாக்ஸில் என்ன எத்தனை கிலோ வரும் வரைக்கும் நீங்கள் அடுக்குவீங்க?
31 அடிக்கிறது.
31. ஏன் அந்த 31?
ஓ இல்லை, இதுக்கு ஒரு விட்டு 30 பேலன்ஸ் பண்ணுறது.
ஆ பாக்ஸ் ஒரு கிலோ வரும் என்ன?
பாக்ஸுக்கு ஒரு கிலோ கழிவு வர்றது.
ஆ
அதுக்கப்புறம் ஒரு இந்த 30 கருவாட்டுக்கு சுத்த பாறை.
ஆஹா
இது 31 வரும்.
ஆஹாஹா.
31 இதுக்கு போனால் 30.
ஓகே அண்ணா, ஓகே.
நீங்கள் என்னோட பேர் ரேகன்.
அண்ணா பேர் என்ன? ரேகன்.
ஆ
சரியா, நன்றியா, நன்றி. காய்ச்சல சந்தோஷமா.
எங்கே நீங்கள்?
நான் யாழ்ப்பாணம் அண்ணா.
யாழ்ப்பாணம்.
ஓகே, பாய் அண்ணா, பாய். ஓகே.
போயிட்டோம்.
இப்படி பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் இங்கே கருவாடுகளை இப்படி இங்கே வாடி இருக்காம இந்த வாடியை கிண்ட கெடுத்த ஆட்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்களை வச்சு இந்த கருவாடுகளை எல்லாம் காய போட்டு கொழும்புக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே வெளிநாட்டவர்கள் எல்லாம் வந்து இதை பார்த்து கொண்டு நிற்கிறத நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
கைஸ், நீங்கள் இப்போ ரைஃபிஷ் மார்க்கெட் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு என்னமா இருந்ததுன்னு சொல்லி உங்களோட அனுபவத்தை எனக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் இன்னும் ஒரு வீடியோ போடுறதுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். அதை மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் இடங்கள் பார்க்கணும்னு சொல்லி ஆசை இருந்தாலோ இலங்கையில், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இடம் போனால் நல்லா இருக்கும் தம்பின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று இருந்தானே, அப்படியான ஐடியாக்கள் இருந்தால் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. என் கொமெண்ட்ஸ் எனக்கு கொமெண்ட்ஸில் போட்டுவிடுங்க. அப்போ தான் எனக்கும் இலகுவாக இருக்கும் அந்த இடங்களை போய் நான் பார்க்குறதுக்கு. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். யாருக்காச்சும் இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட ஆதரவை தாங்க. Okay, bye bye, tata, see you.